கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் மாசத்துடைய தொடக்கம் கூட நமக்கு துக்கம் குறையாம தான் தொடங்கியிருக்குங்க. சோகம் குறையல. காரணம் வயநாடு. அங்கே நிமிடத்துக்கு நிமிடம் உயிர் இழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் இருக்கு. பேரதிர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக இன்னொரு பக்கம் அமித் ஷா வெர்சஸ் பினராயி விஜயன் அப்படின்னு இதை ஒட்டியும் பெரும் போரே வெடிச்சிருக்குங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு வயநாட்டில்? இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழ்நாடு செய்தி, முக்கியமாக எடப்பாடிக்கு எதிர்ப்பு, பாஜகவுக்கு ஆதரவா, தனி ராஜ்யம் நடத்துகிறாரா தம்பிதுரை? அதிமுகவில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கு. நம்முடைய செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசு விரிவாகவே நம்முடைய ஜூனியர் விகடனில் எழுதியிருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவருக்கு எதிராகவும் சில பல விஷயங்கள் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்கெங்கும் உடல்கள் நடுநடுங்க வைக்கும் மரண ஓலங்கள். வயநாடு தொடரும் துயரம். வயநாடு நம்ம வாழும் காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு துயரத்தை நம்ம பார்த்துருக்கோங்க. அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நம்மளை டோட்டலாக நொறுக்கிடுது, டோட்டலாக உடைச்சிருது. மூன்றாவது நாளாக நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கக்கூடிய அந்த பணிகளில் இராணுவமும் மீட்பு படையினரும் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஆனாலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மாலை நேர நிலவரப்படியே அதிகாரப்பூர்வமாக கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு கேரள அரசாங்கம் தெரிவிச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இருநூத்தி நாற்பது பேரை காணவில்லை அப்படின்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை உயிரோடு வந்து மீட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான தகவலும் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஒரு மாத காலமாகவே அங்கே பேய் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. குறிப்பாக இந்த மூன்று நாட்கள்லையும் விடாமல் வந்துட்டு மழை பேஞ்சபடியே இருக்குது. அதற்கு இடையில தான் இராணுவத்தினரும் மீட்பு படையினரும் பல்வேறு தரப்பினரும் வந்துட்டு மக்களை காப்பாற்றுகின்ற அந்த உயர்ந்த பணிகளில் வந்துட்டு ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அங்கே வந்து காட்டாறு மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, எப்போ என்ன ஆகும்னு தெரியாது, நிலச்சரிவு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து பணயம் வைத்து பொதுமக்களை காப்பாற்றணும்னு அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு வந்துட்டு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நலமோடு திரும்பணும், ஒரு உயிர் கூட இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குங்க. இருந்தாலும் அங்கே எங்கே திரும்பினாலும் பல இடங்களிலும் மனித உடல்களாக பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் எங்கள் அம்மாவை யாராவது பார்த்தீங்களா, ஐயோ என் குழந்தைய காணமே, அச்சோ என்னுடைய அப்பாவை பார்த்தீங்களா, என் தம்பி எங்கே, தங்கச்சி எங்கே, அக்கா எங்கே, அண்ணன் எங்கே அப்படிங்கிற இந்த கதறல் இருக்கு இல்லைங்களா, அது எல்லோரையுமே உலுக்கி எடுத்துக்கொண்டிருக்குங்க. இதில் முக்கியமாக மிகப்பெரிய ஒரு துயரத்தை நம்ம சந்திச்சிருக்கிறதால அங்கே மக்களை மீட்கிறதுக்கான போதிய உபகரணங்களும் சில இடங்கள்ல இல்லை அப்படின்னு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொன்றாக பக்கத்து மாநிலங்களும் ஒவ்வொருத்தரும் இப்போ தான் உதவி செய்தபடி இருக்காங்க. நம்முடைய தமிழ்நாடும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உடனடியாக நிதியை அறிவித்தார். ஐந்து கோடி அறிவிச்சிருந்தார். அமைச்சர், சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு அவருக்கு அந்த நிதியை கேரளா முதலமைச்சரான திரு பினராயி விஜயன் அவர்கிட்ட அவரை சந்தித்து கொடுத்துட்டு நாங்கள் பக்கத்துணையாக இருக்கோம் அப்படின்னும் தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில் சென்ற மீட்பு குழுவும் மீட்பு படையில் வந்துட்டு இணைந்து அந்த பணிகள்லையும் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆம்புலன்ஸுகள், மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ கருவிகள் உள்ளிட்ட எல்லாமே அந்த பாதிக்கப்பட்ட ஏரியாக்கள் நோக்கி வந்துட்டு அனுப்பப்பட்டு கொண்டே இருக்குது. நிறைய உதவிகள் எல்லா பக்கம் இருந்தும் வர தொடங்கியிருக்கு. ஒரு பாசிட்டிவான விஷயம். முக்கியமாக முதன் முதலாக இந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட பகுதிங்கிறது முண்டக்கை பகுதி தான். அங்கே உரிய வாகனங்களுடன் மீட்பு படையினர் இப்போ தான் போகிறாங்க. ஸோ அங்கே இன்னும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு அதிர்ச்சி செய்தியும் வந்த வண்ணம் இருக்குங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் நம்முடைய ஜேவி டீமும் ஜூனியர் விகடன் டீமும் களத்துக்கு போயிருக்காங்க. நம்முடைய செய்தியாளர் தம்பி குரு பிரசாத், சதீஷ் ராமசாமி, புகைப்பட கலைஞர்கள் உள்ளிட்ட பல டீமும் வந்துட்டு ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அவங்களும் அந்த இடத்துல தகவல்களை சேகரித்து இங்கே நமக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த காணொலிகளையும் நம்ம பார்த்துருந்துருப்போம். அவங்க பேசுனதை வச்சு புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இப்படி ஒரு துயரம் இனி எந்த நாட்டுக்கும் எந்த மாநிலத்துக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு அங்கே பாதிப்பை சந்திச்சிருக்காங்க மக்கள். ஏன் இப்படியான நிலச்சரிவுகள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது, இதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்னு நேற்றைய காணொலியில் நம்ம விரிவாகவே பதிவு செஞ்சுருக்கோம். தமிழ்நாட்டுக்கு வயநாடு தரக்கூடிய வார்னிங் அப்படின்னு பதிவு செஞ்சுருக்கோம். அதனுடைய லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கருத்துரை பகுதியில் முதல் கமெண்ட்டாகவும் நம்ம வச்சுருக்கோம். தவறாமல் அந்த பின்னணிகளையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் சென்ட்ரல் கேரளா ஸ்டேட் அப்படின்னு இந்த வயநாடை ஒட்டி அரசியல் விவாதமும் தொடங்கியிருக்குங்க. எச்சரித்தோம் என்கிறார் அமித் ஷா, இல்லை என மறுக்கிறார் Pinarayi Vijayan. B J P versus C P M. ஏழு நாட்களுக்கு முன்பாகவே நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம் அப்படிங்கிறாரு உள்துறை அமைச்சரான திரு அமித் ஷா. குறிப்பாக கடந்த ஜூலை இருபத்தி மூணாம் தேதியே இப்படியான ஒரு பேரிடர் வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேரள அரசாங்கத்துக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம். அதே தினத்தில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் ஒன்பது குழுவினர் கேரளாவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டன. இருந்தாலும் கேரள அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை இந்த எச்சரிக்கையை. தொடர்ச்சியாக நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தோம் கேரள அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு தினமும் இப்படி வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. கேரள அரசு பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இன்னைக்கு வயநாட்டில் மக்கள் பெரும் துயரத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு அமித் ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர், தெரிவிச்சிருக்காருங்க. இதை கேரளாவுடைய முதலமைச்சரான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய திரு பினராயி விஜயன் கடுமையாக மறுத்திருக்காருங்க. வயநாடு மாவட்டத்தில் மழை தொடர்பாக இந்திய வானியல் ஆய்வு மையத்தினர் ஆரஞ்சு எச்சரிக்கை அலர்ட் மட்டும்தான் கொடுத்தாங்க.
இது இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்ததை விட மிக அதிகமாக இருந்தது. செவ்வாய்க்கிழமை காலை நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகுதான் மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு பினராயி விஜயன். ஆனாலும் குற்றம் சாட்டுவதற்கான நேரம் இது கிடையாதுங்க. அதே சமயம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கருத்துக்களை நான் விரோதமான வகையில் எடுத்துக்கலைங்க அப்படின்னும் பதில் சொல்லியிருக்காரு பினராயி விஜயன். ஒரு பக்கம் மக்கள் அங்கே துன்பப்பட்டு கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அரசியல் கட்சிகள் கடுமையாக இதை ஒட்டி விவாதங்களை செய்தபடி இருக்காங்க. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல தான் உடனடியான பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி இயற்கை இன்னைக்கு தன்னுடைய சீற்றத்தை காட்டிடுச்சு. அதே நேரத்தில் இயற்கை இந்த அளவுக்கு தன்னுடைய சீற்றத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஆண்டாண்டு காலமாக இயற்கை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு, வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இயற்கையுடைய பயணம், இயற்கையுடைய போக்கு சில வர்க்கத்தினருடைய நலனுக்காக அது வந்துட்டு மாற்றி அமைக்கப்படுது. ஸோ இயற்கை மீது ஒரு பெரும் யுத்தத்தை, கண்ணுக்கு தெரியாத யுத்தத்தை மறைமுகமாக அவங்க தொடர்ச்சியாக செய்து வந்ததுடைய விளைவு தான் இன்னொரு பக்கம் இப்படியான தன்னுடைய ஆக்ரோஷத்தை இயற்கை வழிகாட்டியிருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் இயற்கை சூறையாடாதபடி பார்த்து கொள்ள வேண்டிய கடமை அரசாங்கங்களுக்கு இருக்கு. மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ இதில் தான் இனி கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறாங்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும். எடப்பாடிக்கு எதிர்ப்பு, பாஜகவுக்கு ஆதரவு. தனி ராஜ்யம் நடத்துகிறாரா தம்பிதுரை? கூட்டணி கட்சியுடைய ஆதரவோடு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிற பாஜக சமீபத்தில் மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருந்தாங்க இல்லையா? இதில் பல்வேறு கலவையான விமர்சனங்கள் வந்தது. பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல மாநிலத்தவர்கள் வந்துட்டு குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டமும் இல்லைங்க, தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டார்கள் அப்படின்னு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் பாஜக எதிர்க்கட்சிகளும் வந்துட்டு பாஜகவுடைய எதிர்க்கட்சிகளும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தபடியே இருக்காங்க. மிக முக்கியமாக முன்பு கூட்டணியில் இருந்த அதிமுகவும் அதனுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான திட்டங்களும் அறிவிக்கப்படாமல் இருப்பது தமிழ்நாட்டின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு மத்திய அரசாங்கம் இருக்காங்க, கடுமையான விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காருங்க. நிலைமை இப்படி இருக்க மாநிலங்களவையிலேயோ அதனுடைய அதிமுக உறுப்பினர்களான திரு தம்பிதுரையும் திரு சி வி சண்முகமும் எதிரெதிரான கருத்துக்களை பேசினது தான் பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கு. இதுவே அதிமுகக்குள்ளார எந்த விதமான ஒருங்கிணைப்பும் இல்லை அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை அம்பலமாகியிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாங்க. சரி, என்னங்க பேசினாங்க அப்படின்னா, மாநிலங்களவை ராஜ்யசபா உறுப்பினரான திரு C V Shanmugam Chennai metro இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கவில்லைங்க மத்திய அரசாங்கம், சேலம் சென்னை நெடுஞ்சாலை பணிகளுக்கும் தமிழ்நாடு சந்தித்த வெள்ள பாதிப்புகளுக்கும் நிதி ஒதுக்கல, தமிழ்நாட்டுக்கு தேவை திட்டங்களும் நிதியும் தான், ஆனா பட்ஜெட்டுக்கு முன்னாடி அவங்க கிண்டிய அல்வாவை தாங்க நமக்கு தந்திருக்காங்க அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காரு திரு சி வி சண்முகம். ஆனா ட்விஸ்டாக அதிமுகவுடைய மற்றொரு சீனியர் எம்பியான திரு தம்பிதுரையோ இந்த பட்ஜெட் மூலமாக வரி வருவாய் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயம், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், எரிசக்தி துறை, மாநிலங்களுடைய நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி, இளைஞர்கள் நலன் உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளிலுமே இந்த பட்ஜெட் தனி கவனமே செலுத்தி இருக்கு அப்படின்னு பாஜகவை ஆஹா ஓஹோன்னு பெரும் பாராட்டு பத்திரமே வாசிச்சிருக்காரு சீனியர் எம்பியான திரு தம்பிதுரைங்க. என்னவானது இராணுவ கட்டுப்பாடு? எடப்பாடியை சுற்றி சுற்றி அடிக்கும் மூன்று அரசியல் வெடிகள். பட்ஜெட் தொடர்பாக அதிமுகவுடைய சீனியர் எம்பியான திரு தம்பிதுரை பாஜகவுக்கு பாராட்டு பத்திரம் வாசிச்சிருப்பது எடப்பாடி அவர்களுடைய கருத்துக்கு, கட்சி தலைமையுடைய கருத்துக்கு நேர் எதிரானதாக இருக்கு அப்படின்னு அதிமுகக்குள்ளார ஒரு பெரும் சலசலப்பே ஏற்பட்டிருக்குங்க. இது தொடர்பாக பேசிய அதிமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியான நேரத்தில் பாஜகவோடு கூட்டணி வச்சிருந்தா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து இடங்களை வெற்றி பெற்று இருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டாரு முன்னாள் அமைச்சரான திரு வேலுமணி. ஆனா உடனடியாக முன்னாள் அமைச்சரும் சபாநாயகருமான திரு ஜெயக்குமார் அது எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தனிப்பட்ட கருத்துங்க, கட்சி கருத்து இல்லை அப்படின்னு உடனடியாக அதை மறுத்துட்டாருங்க. இப்படி சீனியர்களே ஆள் ஆளுக்கு ஒரு கருத்தை சொன்னா அப்புறம் கட்சி எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டுல இல்லை அப்படின்னு தானே நினைக்க தோணும். நினைக்கிறது என்ன, அப்படிதான் பரவலான பேச்சே வந்துருச்சுங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் கடந்த ஜூலை எட்டாம் தேதி எடப்பாடி அவருடைய சேலம் வீட்டில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு பெரும் புயலே கிளம்புனதுங்க. முன்னாள் அமைச்சர்களான திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு எஸ் பி வேலுமணி, திரு தங்கமணி, திரு கே பி அன்பழகன், திரு சி வி சண்முகம் உள்ளிட்ட ஆறு மாஜி அமைச்சர்களும் பிரிந்து கிடக்கின்ற அதிமுகவுடைய பல்வேறு அணிகளுடைய இணைப்பு குறித்து நாம ஒரு முடிவெடுக்க வேண்டும், அதாவது எல்லோரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்கவும் தொடங்கினாங்க. மூன்றாவதாக தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுலயும் கூட பாஜக எதிர்ப்புல அதிமுக தலைமைக்கு எக்கச்சக்கமாக பயம் இருக்குதோ என்னவோ அப்படின்னு தொண்டர்கள்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னு வந்திருந்த பெரும்பாலான நிர்வாகிகள் குமுறி இருக்காங்க. இப்படி மூன்று வகையிலையும் அரசியல் வெடிகள் உட்கட்சிக்குள்ளார எடப்பாடியை போட்டு தாக்க இதே நிலை நீடித்தா அப்புறம் வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு செக் வைக்கிறதுக்காகவே பாஜக எதிர்ப்பு மட்டும்தான் எல்லாவற்றுக்கும் சரியான வழி, உறுதியாக இறுதியாக கடுமையாக எதிர்ப்போம் அப்படின்னு முடிவுக்கு வந்த எடப்பாடி ஓப்பனாகவே செய்தியாளர்கள்ட்டையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சட்டமன்ற தேர்தலில் கூட எங்க பாஜக கூட்டணி கிடையாதுங்க, எப்பவும் இல்லை அப்படின்னு கராரா சொன்னாரு. அதை எல்லா தரப்பிலும் அவரு பேசவும் வச்சாருங்க. அது ஒரு வகையில பாசிட்டிவான ஒரு தொடக்கமாகவும் பார்க்கப்பட்டிருந்தது. இந்த நேரத்துல தான் இப்படி ஒரு திடீர் ட்விஸ்ட்டும் அரங்கேறினதுங்க. அதாவது எடப்பாடி அவர் மேல சி வி சண்முகத்துக்கு சில அதிருப்திகள் இருந்தாலும் எங்கேயுமே பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத வந்து அவர் விட்டு கொடுத்ததே இல்லை. அந்த மரியாதையை அவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. கட்சி கட்டுப்பாட்டை எந்த நேரத்திலும் அவர் மீறினதில்லை.
உள்ளுக்குள்ளார எவ்வளோ பேசினாலும் பொது இடங்கள்ல கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் அவர் செய்கிறாரு. தன்னுடைய ராஜ்யசபா உரையிலையும் கூட அதை தாங்க அவர் வெளிக்காட்டியிருந்தார். ஆனால் தம்பிதுரை அப்படி இல்லைங்க. பாஜகவுடனான கூட்டணி முறிவை அவரால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறதான் இது எல்லாமே காட்டுகிறதுங்க. இவ்வளோ ஏங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுகவுக்கு ஆதரவாக கூட பெரிதாக அவர் எந்த வேலைகளையுமே செய்ய கிடையாதுங்க. பாஜகவுடனான அதிமுக கூட்டணி தொடரணும், அப்போதான் டெல்லியில் தனியாக லாபி செய்து தமக்கான அனுகூலங்களை சாதகமான விஷயங்களை செய்து கொள்ளலாம் அப்படின்னு தான் தம்பிதுரை நினைச்சிட்டு இருக்காருங்க. அதனால தான் இன்னமும் பாஜக புகழ் பாடுவதோடு இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கு எதிரான கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு செய்தபடியே இருக்காருங்க. இது எல்லாமே கட்சி தலைமைக்கு தெரிஞ்சும் கூட தம்பிதுரை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல, விளக்கமும் கேட்கப்படுவதில்லை. தம்பிதுரையுடைய டெல்லி லாபியை கட்சியுடைய தலைமையும் அவ்வப்போது பயன்படுத்தி கொள்கிறது. இவ்வளோ ஏங்க, நீட்டு விவகாரத்தில் கூட காங்கிரஸையும் திமுகவையும் கடுமையாக சாடி பேசிய தம்பிதுரை நீட்டு விவகாரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை, அதாவது பாஜக கூட்டணியை யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்னு பாஜகவுக்கு பல்லக்கு தூக்குனாருங்க தம்பிதுரை. தம்பிதுரையுடைய இப்படியான செயல்கள்லாம் கட்சி எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறது தான் மறுபடியும் மறுபடியும் உணர்த்தி கொண்டே இருக்குங்க. நாங்கள் கேட்குறோம், அம்மா இருந்தப்ப தம்பிதுரையால் இப்படி தைரியமாக ஓப்பனாக பேசியிருக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். அம்மா இருந்திருந்தப்ப இராணுவ கட்டுப்பாடோடு கட்சி இருந்ததுங்க. இப்போ தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்க அப்படிங்கிற ரீதியில் ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தம்பிதுரையுடைய பேச்சு அப்படிதான் இருக்குது. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நாளைக்கு ஒவ்வொருத்தரும் தம்பிதுரை பேசினாரு அவரே எதுவும் சொல்லலை, நம்மளும் நம்ம கருத்தை பேசுவோம் அப்படின்னு ஒவ்வொரு விதமாக பேசினா, ஒவ்வொரு திசையில் பயணிச்சா அப்புறம் அதிமுகவுக்கு தலைமைன்னு ஒன்று எதற்கு, அதற்கு இத்தனை குழுவினர் இத்தனை திட்டங்கள் அப்படிங்கிறதுலாம் எதுக்குங்க? கட்சியுடைய கட்டுப்பாடு இன்னும் மோசமாகிடும். ஸோ முன்கூட்டியே தடுக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை துணியில எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே முன்னாள் அமைச்சர்கள். இது சம்பந்தமாக விளக்கம் கேட்பதற்காக தம்பிதுரை அவர்கள்கிட்ட நம்முடைய ஜூவி செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசு தொடர்பு கொண்டாருங்க. அவர் தான் இந்த கட்டுரையை முழுமையாக எழுதியிருக்காரு. அந்த வகையில் தொடர்பு கொண்டப்ப நம்முடைய அழைப்பை அவர் ஏற்கவே இல்லை. குறுந்தகவல்களுக்கோ அவர் வந்துட்டு பதில் கொடுக்கலைங்க. இது சம்பந்தமாக தான் நம்ம கேட்க போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அழைப்புகளை அவர் வந்து தவிர்க்கிறத பார்த்தா அவர் மீதான கட்சியினருடைய குற்றச்சாட்டில் உண்மை இருக்குன்னு தாங்க தோணுது. இருந்தாலும் அவர் இது சம்பந்தமாக விளக்கம் கொடுக்கிற பட்சத்தில் நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் பிரசுரிக்க நம்ம தயாராகவே இருக்கிறோம். எதிராக தூபம் போட்ட நிர்வாகிகள் கொதிப்பில் ஆர் பி உதயகுமார். நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலுடைய தோல்வி சம்பந்தமான தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டம் ஒரு பக்கம் அதிமுகவில் அரங்கேறி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வும் சத்தம் இல்லாமல் நடக்க தொடங்கியிருக்குங்க. அதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் அப்படியே உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. அந்த வகையில் மதுரை உசிலம்பட்டி தொகுதி வேட்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு மகேந்திரனை சிபாரிசு செஞ்சிருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு ஆர் பி உதயகுமாருங்க. ஏன்னா இப்ப சிட்டிங் எம்எல்ஏவான திரு ஐயப்பன் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் உடைய அணியில இருக்கிறதால ஆர் பி உதயகுமார் இவரை சிபாரிசு செய்ய தொடங்கியிருக்காருங்க. ஆனா உதயகுமாருடைய நகர்வுகளை ஸ்மெல் பண்ண அவங்களுடைய எதிர்கோஷ்டினரோ, ஏங்க ஆர்பி உதயகுமார் சிபாரிசு செஞ்ச எந்த நபருமே கட்சிக்கு விசுவாசமாக இருந்ததில்லை. இப்போ எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஐயப்பன் அவரு ஆர்பி உதயகுமாருடைய சிபாரிசு தாங்க. புரிஞ்சுக்கோங்க அவருடைய விசுவாசம் எப்படின்னு. இவ்வளோ ஏங்க மகேந்திரன் அவர் இப்போ சிபாரிசு செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அந்த மகேந்திரன் தேர்தல்லையே மக்களவை தேர்தலையே சரியாக வேலை பார்க்காதவர். அவருடைய சொந்த பூத்திலேயே அதிமுக ரொம்ப குறைந்த வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. அப்புறம் என்னத்தை சொல்ல அப்படின்னு எக்கச்சக்கமாக கொளுத்தி போட்டிருக்காங்க. இதில் தான் ஏக கொதிப்பில் இருந்து கொண்டிருக்கிறார் ஆர்பி உதயகுமார் அப்படிங்கிறாங்க மதுரை மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள் நம்முடைய ஜூனியர் விகடன் டிஜிட்டல் கழுகாரிடம். ஆக மொத்தத்தில் எல்லா பக்கமும் அரசியல் அனல், நாற்காலி சண்டை உச்சத்தை தொட்டபடி இருக்குங்க. நம்மளுடைய கவலையெல்லாம் இயற்கை சூறையாடப்படக்கூடாது, இனி ஒரு துயரம் வயநாடு போல அரங்கேறக்கூடாதுங்கிறது தான். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.